அப்பாவுக்கு மூணு வாரிசு.
Okay sir.
எங்கள் பாட்டி வந்து தான செட்டில்மெண்ட் பண்ண முடியுமா?
ம்.
சொத்து வந்து தாத்தா பேரில் தான் இருக்குது.
ஓகே.
தாத்தா உயிரோடு இருக்கிறாரு.
ஓகே.
தாத்தா உயிரோடு இருக்கும்போது பாட்டி வந்து தான செட்டில்மெண்ட் பண்ண மாதிரி போலி டாக்குமெண்ட் தயார் பண்ணி வித்துருக்குறாங்க.
ம். ஓகே.
இது செல்லுமாம்மா? இந்த பத்திரம் செல்லுமா?
தான செட்டில்மெண்ட் யார் பேர்ல சார் பண்ணியிருக்காங்க?
அம்மா சொத்து உடையவரோட பிள்ளைங்க
ஓகே.
பேரனுங்க பேரனுங்களுக்கு வந்து தான செட்டில்மெண்ட் பண்றதுக்கு உரிமை இருக்குதா அம்மாவுக்கு?
ஓகே சார். ஓகே, ஒரு நிமிஷம், நம்ம வழக்கறிஞர் ஆன்சர் சொல்லுவாங்க சார்.
ம்
ஆக்சுவலாக உங்கள் இன்ஹெரிட்டட் ப்ராப்பர்ட்டினா வா கண்டினியூஸாக வர்றது அல்லது முன்னாடி உங்கள் மூதாதையர்ட்டேருந்து வந்து சொத்து வந்ததுன்னாக்கா அந்த சொத்தை வந்து அந்த நபர் வந்து யாருக்கு பேரில் இருக்குதோ அவங்க வந்து ஆக்சுவலாக ஆஃப்டர் the death, டெத்துக்கு பிறகு சா சா அதுக்கு பிறகு தான் இன்டர்ஸ்டேட்டாக டிசைட் பண்ண முடியும்.
ம் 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 ம்
அல்லது அவங்க இருக்கிற காலத்திலேயே இன்னொரு நபர் வந்து அந்த சொத்துக்கான எல்லாத்தையும் உரிமைகளை இன்னொருத்தவங்களுக்கு அவங்களே எழுதி தர முடியாது, இன்னொருத்தவங்க எழுதி தர முடியாது.
ம்
இப்போ தாத்தா பேரில் தான் வந்து சேர்ந்துருக்குனாக்கா தாத்தா தான் மொத்த உரிமைகளை செய்ய முடியுமே தவிர, அல்லது இவங்களுக்கு எல்லாருக்கும் பின்னாடி காலத்தில் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா அது கண்டினியூஸாக வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்ஹெரிட்டட் ப்ராப்பர்ட்டிங்கிறதுனால எல்லாருமே கொஷின் பண்ணலாம்.
ஆமாங்கய்யா.
ஆனால் தாத்தா இருக்கும்போது, தாத்தா பேரில் இருக்கும்போது இன்னொருத்தவங்க யாரும் வந்து தான செட்டில்மெண்ட் பண்ண முடியாது.
ம்.